அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கரா 15 சென்ட் அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் இருந்துங்க ஜஸ்ட் ஒரே கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா 3 ஏக்கரா 15 சென்டில் ஒரு 7.5 HP free சர்வீஸுங்க. சுற்றியுமே கம்பி வேலியோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக அந்த பூமியோட விவரத்தை டீட்டெயிலாக பார்க்க போகிறோமுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க.
இந்த தோட்டத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா 3 ஏக்கரா 15 சென்ட்டுங்க. இது வந்து பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் இருந்துங்க ஜஸ்ட் ஒரே கிலோமீட்டர் தூரம் தான் வருங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டாவது தோட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா இடையில ஒரே ஒரு தோட்டம் தானுங்க. ஒரு 200 அடிக்குள்ளே தான் வருங்க. இப்போ அந்த மேவர அந்த காம்பவுண்ட் தெரியறதான் பார்த்தீங்கன்னா எண்டுங்க, அதுதான் ரோடுங்க. அதிலிருந்து உள்ளே வந்தோம்னா ஒரே தோட்டம்ங்க. அந்த வண்டி போகிறதான் பார்த்தீங்கன்னா ரோடுங்க. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரே தோட்டம் தானுங்க உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி வரைக்குமே 30 அடி அகல பாதைங்க. இந்த தடம் வந்து 30 அடி அகல பாதைங்க. தார் ரோட்டிலிருந்து இருக்குது. 3 ஏக்கரா 15 சென்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்பி வேலி வந்துடுங்க. கம்பி வேலி பார்த்தீங்கன்னா 6 அடி வளர்த்தி உள்ள கம்பி வேலி கல்லுங்க. 6 அடி வளர்த்திக்கு பார்த்தீங்கன்னா கம்பி வேலி வலை போட்டிருக்காங்க. வலை வந்துடுமே. அருமையான செம்மண் பூமிங்க. இது வந்து பக்கத்து பூமி. இது வந்து உங்களுக்கு விவசாயம் எதுவுமே பண்ணலைங்க, சும்மா இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா மாடு மேய்ஞ்சிட்டு இருக்குது. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 HP free EB service ஒன்று இருக்குதுங்க. பூமி வந்து கிழக்கு சரிவாக பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. விவசாய பர்பஸ்க்கு தோட்டம் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து சூப்பரான லேண்டுங்க. ஊருக்கு பக்கத்துலேயே இந்த பூமி வர்றதுனால உங்களுக்கு ஆள் பிரச்சனைக்கு இருக்காதுங்க. நல்லா ஆள் வசதி இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷன்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. லேபர் வசதி இருக்கக்கூடிய ஏரியாலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி சரௌண்டிங் எல்லாமே வாய்க்கால் தண்ணி பாயறதுனால பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் சுற்றியுமே நல்லாவே இருக்குங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்புக்கு நிறைஞ்ச ஏரியாங்க. தென்னந்தோப்பு இந்த ஏரியா ஃபேமஸ்னு பார்த்தோம்னா மல்பெரி சாகுபடி ஃபேமஸுங்க. அது போக வெங்காயம், சின்ன வெங்காயம் சாகுபடி ஃபேமஸான ஏரியாங்க இது. நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டணும் அப்படின்னாலுமே சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷத்துலேயே நீங்கள் பஸ் ஸ்டாப்புக்கு நடந்து போயிடலாங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு இந்த தோட்டத்துலேருந்து ஒரு 5 நிமிஷம் தூரத்துலேயே நடந்து போயிடலாங்க. அவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பூமிங்க. விவசாய பர்பஸ்க்கு அருமையான பூமி. நீங்கள் தென்னந்தோப்பு பண்ணுறதுனா கூட இது வந்து சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 65 லட்ச ரூபா கேட்குறாங்க. டோட்டல் 3 ஏக்கரா 15 சென்ட்டுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.